Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த தமிழ்நாட்டில் தீபாவளி பண்டிகைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நான்கு நாட்கள் விடுமுறை என்று தமிழக முதல்வர் தமிழக பள்ளி கல்வித்துறை சற்று முன்பு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தோம், தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பள்ளி கல்லூரி இயங்குமா இல்லை விடுமுறை அளிக்கப்படுமா அப்படின்னு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை தற்போது பரிசீலிக்கப்பட்டு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு ஊடகத்தளத்தில் செய்தி குறிப்பு வெளியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா சேனல்ஸுமே இதை அப்டேட் பண்ணிடுவாங்க. தீபாவளிக்கு நாலு நாள் விடுமுறை தமிழக அரசு அறிவிப்பு. தீபாவளிக்கு அடுத்த நாளான அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி விடுமுறை நாளாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே சனி ஞாயிறு உட்பட தீபாவளிக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை இருந்தது. தற்போது மக்களுடைய கோரிக்கையை ஏற்று கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு இப்போ அஃபிஷியலாக ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தீபாவளி பண்டிகையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ தான் ஜஸ்ட்டு அந்த ப்ரெஸ் லிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லா மீடியா சேனல்ஸுமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் டெ டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அப்போ தீபாவளிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு நாள் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ஸோ தீபாவளியை நல்லா ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ பட்டாசு வெடிக்கும்போது பார்த்து வெடிங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே நம்ம சேனலில் மெஜாரிட்டியாக தீபாவளிக்கு எத்தனை நாள் எத்தனை நாள்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ எப்போல்லாம் நியூஸ் வருதோ அப்போல்லாம் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ அஃபிஷியலாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஆர்டர் போட்டாங்க. தீபாவளிக்கு அரசு அரசு உதவி பெறும் தனியார் எல்லா பள்ளி கல்லூரிகளுக்கும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி விடுமுறை தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் எஜுகேஷன் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ண, லைக் பண்ண, ஷேர் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.